எடப்பாடியை அலறவிடும் ஓபிஎஸ். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவிலிருந்து பிரிந்து வந்த பின்பு ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியிலே தான் இதுவரைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிற அறிவிப்பை 2 தினங்களுக்கு முன்பு கொடுத்து விட்டார். அதற்கு அண்ணாமலை கூட பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி பற்றின விஷயங்கள் எங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருந்தார். இருந்த போதிலுமே பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கிறார் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்ல. இது எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இந்த இருவருமே, அதே போல சசிகலா, இந்த மூவருமே எடப்பாடி பழனிசாமிக்கும் சுத்தமாகாது. ஏன்னா இவர்கள் உள்ளே வந்தால் எடப்பாடி பழனிசாமியுடைய பதவிகள் பறிக்கப்பட்டு விடுமோ, செல்வாக்குகள் குறைக்கப்பட்டு விடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதன் காரணமாக ஓபிஎஸ் மற்றும் சசிகலா போன்றவர்களை அதிமுக இணைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருக்கிறார். ஆனால் இவர்கள் அனைவருமே தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய சமயத்திலே எடப்பாடி பழனிசாமியுடன் கூட்டணி என்பது வைத்துத்தான் ஆக வேண்டும். இப்ப அதிமுக பாஜக கூட்டணி என்பது இருக்கிறது. அந்த இடத்திலே பாஜகவுடன் ஓபிஎஸ் கூட்டணி வைக்கக்கூடிய சமயத்தில் அனைவரும் ஒரே மேடையில் இருந்துதான் ஆக வேண்டும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு தள்ளப்படுவார் எடப்பாடி. இருந்த போதிலுமே உள்துறை அமைச்சராக கூடிய அமித்ஷா அவர்களும் எடப்பாடி பழனிசாமி பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறாராம். ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் இல்லாத ஒரு கூட்டணியை நாம் உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை என்பது நடத்தி இருப்பதாகவும், அந்த பேச்சுவார்த்தைக்கு பார்த்தீங்கன்னா பதில்கள் மிக விரைவாகவே கொடுக்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பை உள்துறை அமைச்சர் கூடிய ஐயா அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறார். இருந்த போதிலுமே பாஜக கூட்டணியில் தான் நாங்கள் தொடர்கிறோம் அப்படிங்கிற வார்த்தையும் ஓபிஎஸ் பயன்படுத்தி இருப்பது எடப்பாடி பழனிசாமி தரப்பு மத்தியிலே மிகப்பெரிய அதிர்ச்சிகளை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க.